வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் 03.09.2024 செவ்வாய்க்கிழமையன்று 462வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வனம் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். வணக்கம். நமது வனாலயத்தில் 03.09.2024 செவ்வாய்க்கிழமையன்று 462வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் Maark Trendz திரு.மார்க் அமல்ராஜ் அவர்கள், Power Park திரு.முருகேஷ் அவர்கள், கருமாத்தம்பட்டி திரு.சிவக்குமார் அவர்கள், ராயர்பாளையம் திரு.ராமலிங்கம் அவர்கள், கிருஷ்ணாபுரம் திரு.கதிரவன் அவர்கள் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வனப்பிள்ளையார் வழிபாடு மேற்கொண்டும், மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் APJ அப்துல்கலாம் ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தும், மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்தும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். திரு.மார்க் அமல்ராஜ் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். வனம் செயலாளர் திரு.ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் அறங்காவலர் ஞான சஞ்சீவனம் குருகுலம் திரு.ஸ்ரீசசிகுமார் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
பிரார்த்தனை கூட்டம் அப்படின்னு சொன்னோம். அதில் நீங்கள் இந்த மேடையில் பார்க்கலாம். நீங்கள் மேலே வந்து 76ங்கிற ஒரு நம்பர் இருக்கும், கீழே வந்து 462 அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கீழே W மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். அப்படின்னா அது வாராந்திர கூட்டம், வாராந்திர பிரார்த்தனை கூட்டம். 462 வாராந்திர பிரார்த்தனை கூட்டம். மேலே பார்த்தீங்கன்னா M மாதிரி இருக்கும், அது மாதாந்திர நிகழ்வு, மாதாந்திர கருத்தரங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணிக்கை. அப்படிப்பட்ட கோவிட் காலங்கள் கூட தடைபடாமல் இன்றளவும் தொடர்ச்சியாக எந்த ஒரு காரண காட்டத்துக்கும் தடைபடாமல் நடைபெற்றிருக்கக்கூடிய பிரார்த்தனை கூட்டத்தில் தான் நாம் இன்னைக்கு இருக்கிறோம். அப்போது இந்த மனம் அப்படிங்கிறதற்கு எவ்வளோ பெரிய ஒரு சக்தி இருக்கிறது, மனம் எவ்வளோ பெரும் சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதை பிரார்த்தனை ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கிறது. ஏன் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும்? எந்த ஒரு நிகழ்விற்கும் முன்னாடி நாம் ஏன் பிரார்த்தனை செய்ய வேண்டும்? அந்த பிரார்த்தனைக்கும் மனதிற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களுக்கும் இந்த பிரார்த்தனைக்கும் என்ன தொடர்பு இருக்குது? நாம் ஏன் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னாடி அது பிரார்த்தனையோடு துவங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, பிரார்த்தனை என்பதுங்க நம்பிக்கை, ஞானம், இது இரண்டையும் விதைக்கின்ற ஒரு செயல். பிரார்த்தனை என்பது, நான் ஏதோ ஒரு கோயிலுக்கு போனேன், அந்த கோயிலில் போய் நான் பிரார்த்தனை பண்ணேன், நான் கோயிலில் வேண்டுதல் வச்சேன், அதனால் எனக்கு ஒரு காரியம் நிறைவேறுச்சுன்னு சொன்னால் அது அந்த கோயிலில் வைத்த பிரார்த்தனையினால் அல்லைங்க. அந்த பிரார்த்தனைன்னு சொல்லக்கூடிய எண்ணத்தில் நீங்கள் எவ்வளவு தீவிரமாக இருந்தீர்கள் அப்படிங்கிறதுனால தான் அந்த காரியம் நடைபெற்றது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல், அந்த காற்று சுத்தமாக இருந்ததும் உங்களுடைய மூச்சு காத்தை நீங்கள் கவனிக்கக்கூடிய நிதானமும் தான் இந்த காரியத்தை நீங்கள் நடைபெறுவதற்குண்டான சூழ்நிலையை தனக்குள் வகுத்து கொள்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு எண்ணம் செயலை அறுவடை செய்கிறது, ஒரு செயல் பழக்கத்தை அறுவடை செய்கிறது, ஒரு பழக்கம் குணாதிசயத்தை அறுவடை செய்கிறது. அப்போ நாம் இன்னைக்கு எல்லாருமே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு பிரார்த்தனைன்னு ஒரு விஷயத்துக்குள்ள நாம ஏன் கூடியிருக்கிறோம் அப்படின்னு கேட்டால், அனைவருக்குமே உண்டான ஒரு பொதுவான குணாதிசயத்தை சங்கல்பமாக, அனைவருக்குமே உண்டான ஒரு பொதுவான தேவையான குணாதிசயத்தை நாம் பரப்புவதற்காக, நம்மோடு நமக்குள் தெளிவு பெற்று நம்மோடு நண்பர்களுக்கும் நம்மளுடைய உறவினர்களுக்கும் இந்த குணாதிசயத்தை நாம் ஆழமாக ஒரு சங்கல்பம் எடுத்து ஞானம், நம்பிக்கை என்கிற இந்த குணாதிசயத்தை நாம் அடிப்படையாக அனைவரிடமும் நாம் விரிவுபடுத்துவதற்காக, பரப்புவதற்காகத்தான் சொல்லப்பட்ட வார்த்தை பிரார்த்தனை அப்படிங்கிறது. அப்ப அந்த பிரார்த்தனை என்பது நம்மளுடைய குணாதிசயத்தை பலப்படுத்துவதற்குண்டான ஒரு செயல். அப்படிப்பட்ட என்ன ஒரு குணாதிசயம் இங்க நாம வனம் மூலியமாக நாம் மேம்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நாம் எல்லாருமே இயற்கையை போற்ற வேண்டும்ங்கிற ஒரு செய்தியை நாம் மக்களிடையே தெரியப்படுத்த வேண்டியது, விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது.
எல்லாருமே பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு நாங்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அதையும் தாண்டி இத்தனை பேர் வந்து ஒரு ஒரு என்னென்னா உங்கள் குடும்பம் தொழிலை தாண்டி ஒரு சொசைட்டிக்கு இவ்வளோ கான்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்கங்கிற போது எனக்கு மலைப்பாக இருக்குது. முக்கியமாக அண்ணன் வந்து ஸ்கை சவுந்தரராஜன் சார் வந்து அவர், மித்தபடி நிறைய பேர் அவங்க அவங்க ஆற்றிய பணிகள்லாம் பார்க்குற போது நம்ம எதுவுமே பண்ணலையே அப்படிங்கிறது எனக்கு ஒரு உறுத்தலாக இருக்குது. இதுதான் எனக்கு இன்றைக்கி இருக்க மனநிலை. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து எல்லாமே வந்து ரிட்டன் பேக் டு சொசைட்டிம்பாங்க. அது வந்து நம்ம இன்னும் பண்ண ஆரம்பிக்கலை. அது கண்டிப்பாக இன்னும் வருங்காலத்தில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஐடியல் பழனிசாமியை பார்த்து எங்களுக்கு பெருமையாக இருக்குது. எங்கள் சங்கத்தில் அவரோட ஒவ்வொரு ஆக்டிவிஷன் வந்து பார்த்துட்ருப்போம். வார வாரம் குழந்தைகளை கூப்பிட்டு போய் இந்த மரங்கள் நடுறது இது பண்ணுறதுல பார்த்துட்ருக்கோம். உண்மையாக பெரும்பெரும் விஷயம்.
சேவா பாரதிங்கிற தன்னார்வ இயக்கத்தில் இருக்கிறேங்க. அதன் மூலம் வந்து ஒரு 4 வருஷமாக சோமனூரில் ஒரு ரத்த தான முகாம் நடத்திட்டு இது வரைக்கும் ஒரு 350 யூனிட் ரத்தம் கொடுத்துருக்குறேங்க.
அப்புறம் சுதந்திர தினத்தன்னைக்கு சோமனூர் சுற்று வட்டார பள்ளிகளை உள்ள மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக பேச்சு போட்டி நடத்திட்டு இருக்கிறேங்க.
ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமணியின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதோர் சிறுகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. நல்வழி இதுங்க, ஔவையார் எழுதுனது. நெறிமுறையின் கீழே போய் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதா அதோட பாடலோட சிறு விளக்கம். vanam ஃபவுண்டேஷன் அதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. விஷயம் தெரியாதவங்களுக்கு விஷயத்தை கொடுத்து நாம் இப்படித்தான் வாழணும், நம்மளுக்கு தேவை எதுனாக்கா மரம் இல்லைன்னா மனிதனால் வாழ முடியாது அப்படிங்கிறத எங்கள் வலியுறுத்தி 2015லேருந்து கொண்டு போயிட்டுருக்கிறாங்க.
இங்கே வந்ததுக்கப்புறம் ரெண்டு விஷயம் நான் மாற்றிருக்கேன். ஒன்று வந்து நீரை வந்து வேஸ்ட் பண்ணுறதை கம்மி பண்ணியிருக்காங்க. அதாவது நிறையா பழக்கம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து எங்கள் சைடில் வந்து ஏதாவது மரம் வெட்டுற மாதிரி இருந்ததுன்னா தேவையில்லாமல் வெட்டக்கூடாது அப்படிங்கிறத வந்து நான் என்னோடய குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இன்சிஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையை வந்து வந்து ஜஸ்ட் நம்ம வந்து அப்படியே விட்டுட்டு போகணும். இயற்கையாகவே நம்ம அழிச்சிட்டு போனால் அடுத்து நம்ம அதாவது நம்ம எவ்வளோ கோடியாலும் சொத்து சேர்த்து வச்சுக்கலாங்க. பட் ஆனால் இயற்கையை அழிச்சிட்டு போனோம்னா நம்ம பின்னாடி வர நம்ம சங்கதிகள் வந்து ரொம்பவுமே நீருக்கும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான காற்று கிடைக்கிறதுக்கும் ரொம்ப சிரமப்படுவாங்க.
நாளுக்கு நாள் பார்த்திங்கன்னா தண்ணீர், நமக்கு கிடைக்கக்கூடிய தண்ணீர் கார்பரேஷனாவோ பஞ்சாயத்தோ சப்ளை பண்ணக்கூடிய வாட்டரில் உங்களுக்கு அதுக்குன்னு ஒரு கார்பன் ஃபுட் பிரிண்ட் இருக்குது, அதுக்குன்னு ஒரு மொபிலைசேஷன் காஸ்ட் இருக்குது. இப்போ பெங்களூர் வாட்டர் போர்டு எடுத்திங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த டேட்டா படி பர் டே 5 crores அவங்களுக்கு செலவாகுது. பெங்களூர் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் தண்ணீரை சப்ளை பண்ணுறதுக்கு மட்டும். ஸோ அதுக்குண்டான வாட்டர் மொபிலிட்டி காஸ்ட் ப்ளஸ் அதுக்குண்டான எரிபொருள் இதெல்லாம் எடுத்திங்கன்னா மாசு இதெல்லாமே கூட்டிகிட்டே தான் போகுது. நாளுக்கு நாள் வந்து இது அதிகரிச்சு தான் போகுது. ஏன்னா வருஷம் வருஷம் யூஎன்ல நடக்கக்கூடிய மீட்டிங்ஸை அவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறது ஒரே விஷயம் தான், எப்படி கார்பன் ஃபுட் பிரிண்ட்டை குளோபலி குறைக்கிறது. ஸோ மனித இனம் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு அப்படின்றத தெளிவுபடுத்தி இத்தனை வருஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதே அண்டர் the same lines பார்த்தீங்கன்னா மழை நீருமே இலவசமாக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்ணி, அதாவது ஆர்ஓ பிளான்ட்லேருந்து வரக்கூடிய அவுட்புட்டுக்கு நிகராக அதே குவாலிட்டியில் லோ டிடிஎஸாக கிடைக்கக்கூடிய தண்ணீர் உங்களுடைய இண்டஸ்ட்ரியல் பர்பஸாக இருக்கட்டும், வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும்.
மரநடுவோட முக்கியத்துவம் நம்ம ஆங்காங்கே மரங்கள் வைப்பதையும் தாண்டி இந்த புது இடங்கள்லையும் வைக்கிறோம். இதையும் தாண்டி நம்மளோட தரிசாக இருக்கிற நிலத்துல இதை வந்து அடற்காடுகளாக வைக்கணுங்கிற முக்கியத்துவத்தை நிறைய சொல்கிறாங்க. இப்போ அந்த முறையில் இப்போது எங்களோட தோட்டத்துலேயும் ஒரு 10 ஏக்கரா வந்து இது தோப்பாக பண்ணியிருக்கோம் மரநடுவை.
ஒரு படகு வச்சுக்கிற ஒருத்தருங்க படகுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கணும்னு முடிவு பண்ணி அந்த பெயிண்டரை கூப்பிட்டு இந்த மாதிரி கலர் அடிக்கணும், இந்த டிசைன்ஸ் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படகுக்கு உண்டான அந்த பெயிண்ட்டுக்கு உண்டான கூலிகளை கொடுத்து அந்த படகத்தை வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு, இந்த மாதிரி பெயிண்ட் அடித்து வைங்க தம்பி, நான் வந்து ஒரு நாள் 4 நாள் 2 நாள் கழித்து வர்றேன், நான் இல்லைனாலும் நீங்கள் வந்து ஆஃபீஸில் போய் அந்த உண்டான கூலி வாங்கிட்டு போயிருங்கன்னு சொல்லிடுறாரு அந்த படகு உரிமையாளர். இவர் வந்து அந்த படகு அந்த பெயிண்ட் அடிக்கிறவர் வந்து பார்க்குறாரு. அவர் சொல்கிற அந்த வேலைகளெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு படகுல ஒரு சின்ன ஓட்டை ஒன்று இருக்குது, ஒரு கையாளத்துக்கு ஒரு ஓட்டை ஒன்று இருக்குது. அந்த ஓட்டையை அடைச்சி வச்சுட்டு அவர் வந்து தன்னுடைய கூலி வாங்கிட்டு அவர் வீட்டுக்கு போயிடுறாரு. ஒரு நாள் கழிச்சு அடுத்த நாள் கழித்து பார்த்தா அந்த படகோட உரிமையாளர் வந்து அவரோட வீட்டில் அந்த பெயிண்ட்டு அடித்து கொடுத்தாங்க இல்லைங்களா, அவரோட வீட்டில் காலையில் ஒரு 6-7 மணி கதவை தட்டி மிகப்பெரிய ஒரு அந்த காசோலையில் மிகப்பெரிய ஒரு மதிப்புமிக்க ஒரு ரூபாயை ஃபில் பண்ணிட்டுமே ஒரு பணம் எக்கச்சக்கமாக அவர் அந்த பெயிண்ட்ரு கனவுலையும் நினைத்து பார்க்க முடியாத அந்த பணத்தோடு வந்து வீட்டு முன்னாடி நின்று கதவை தட்டி சொல்கிறாரு, ஏன் இந்த மாதிரி நீங்கள் இவ்வளோ பணம் கொடுக்குறீங்க, நீங்கள் நேற்று என்னுடைய கூலிக்கு என்னோடய வேலைக்கு உண்டான கூலி கொடுத்துட்டீங்க, எனக்கு இது வேண்டியது இல்லைன்னு சொல்கிறப்போ அந்த படகுக்காரர் சொல்கிறது விஷயம் உங்களுக்கு தெரியல, மிக ஒரு செயல் ஒன்று நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ஃப்ளாஷ்பேக் சொல்கிறார். இந்த படகுல வந்து சிறிய ஓட்டை ஒன்று இருந்திருக்குது, அந்த சிறிய ஓட்டையை வந்து அடைங்கன்னு உங்ககிட்ட சொல்லாமல் நான் மறந்துட்டு நான் போயிட்டேன். ஆனால் நீங்கள் அந்த செயலை வந்து கரெக்டாக அந்த படகை வந்து ஓட்டையை அடைச்சிட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு போயிட்டீங்க. ஆனால் அந்த ஓட்டை அடைக்கிறது உங்கள் வேலை அல்ல, ஆனால் அந்த ஓட்டையை அடைச்சிட்டிங்க. இந்த விஷயம் வந்து இந்த படகுல ஓட்டை இருக்கிற விஷயம் வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும், என் மனைவிக்கு என் பசங்களுக்கு பிள்ளைகளுக்கு யாருக்குமே தெரியல. அவங்ககிட்ட சொல்லாமல் நான் விட்டுட்டேன். நான் என்னுடைய பணிகளை முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து வீட்டில் வந்து பார்க்குறப்ப அந்த படகை காணோம். வீட்டில் என் மனைவி கிட்ட கேட்குறேன், குழந்தைங்க 2 பேர் பையனும் பிள்ளையும் படகு இடத்துல ஆற்றுக்கு மீன் பிடிக்க போயிருக்கிறேன்னு சொல்கிறாங்க. எனக்கு உயிரே இல்லை. ஐயையோ, அந்த ஓட்டை இருக்கிறது குழந்தைகளுக்கு தெரியாதே, நாம் இப்படி அநியாயமாக தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக நான் போய் அந்த ஆற்றை பார்க்கின்ற பொழுது என்னுடைய மகனும் மகளும் அந்த படகுல இருந்து துள்ளி குதிச்சு அந்த மீன்கள் பிடிச்சு விளையாண்டுருக்கிறத பார்த்த உடனே, நீங்கள் அந்த ஓட்டை அடைச்ச விஷயம் எனக்கு அப்போ தான் தெரியும். நான் சொல்லாமலேயே அந்த செயலை நீங்கள் செஞ்சுருக்கிறீங்களே, அப்போ என்னுடைய குடும்பத்தினுடைய மகன் மகளோட உயிரை காப்பாற்றிருக்கிறீங்க, அதற்காகத்தான் இந்த வெகுமதி அப்படின்னு அவர் சொல்கிறார். இதில் நம்ம அதில் எதை கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா நண்பர்களே, யாருக்கு எங்கே எப்போது எப்படி என்றெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. யாருக்கு எங்கே எப்போது எப்படி என்றெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பிரதிபலன் பாராது உதவுவோம், பிறரின் கண்ணீரை துடைப்போம், நம் கண் முன்னே தெரியும் ஓட்டைகளை, நம் கண் முன்னே தெரியும் ஓட்டைகளை கவனமாக அடைப்போம். அப்போதுதான் நமது ஓட்டைகளை அடைப்பதற்கான மனிதர்களை இறைவன் அரியாபுரத்திலிருந்து நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பான் என்று இந்த கதையினுடைய.
ஜோன் கனெக்ட்ன்ற ஹோட்டல் வந்து இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணோம் அந்த ப்ராஜெக்ட்டு. அதில் வந்து சார் சொன்ன மாதிரி அதில் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணுறோம்.
அதில் வாட்டர் சேவ் பண்ணுறோம். சார் சொன்ன மாதிரி ஒரு சின்ன மழை வந்தாலுமே வந்து நிறைய அளவுக்கு நம்மளால் வாட்டர் சேவ் பண்ண முடியுதுங்க. சிமிலர்லி சோலாரும் நம்ம அங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். சோலாரை வந்து ரூஃபில் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணதுனால எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 250 யூனிட்டுக்கான மின்சாரங்கள் வந்து நாங்களே அங்கே ப்ரொடியூஸ் பண்ண முடியுது.
இந்த உடல் இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா கடவுள் நம்மளை ரெண்டு செயல் வச்சிருக்கிறார். அனிச்சை செயல், இச்சை செயல். ரெண்டு செயல், அனிச்சை செயல், இச்சை செயல். இது எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கண் சிமிட்டுறீங்க, அது அனிச்சை செயல். நீங்கள் யோசிச்செல்லாம் பண்ணுறதில்ல. ஒரு கொசு வந்து கடிக்குது, நீங்கள் யோசிக்கிறது இல்லை, டக்குன்னு அதை தட்டி விடுறீங்க. இப்படி இயற்கை வந்து ரெண்டு செயலாக வச்சிருக்கிறார். கார் பழகுறீங்க, பழகும்போது பிரேக் எங்கே இருக்குது, கிளச் எங்கே இருக்குது, பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் பண்ணுவீங்க. பழகி முடித்ததுக்கப்புறம் பார்த்தா அது அனிச்சை செயலாக மாறிடும். நீங்கள் ஃபோன் பேசிக்கிட்டே சில பேர் வண்டி ஓட்டுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்க கவனித்து ஓட்டுறாங்களான்னு இல்லை, பட் ஆனால் சரியான ஆக்சிடெண்ட் இல்லாமல் ஓட்டிகிட்டு போகிறாங்க. நினச்சி நினச்சி நீங்கள் கீர் போடுறதில்ல. இது இந்த இடத்துல தான் கீர் போடணும், இப்படித்தான் போடணும்னு நீங்கள் நினைக்கிறதில்ல. அது ஆட்டோமேட்டிக்காக பேசிக்கிட்டே கூட வர்றவங்களோட பேசிக்கிட்டே கார் ஓட்டுறீங்க. அப்போது ஒரு செயல் இச்சை செயல் அனிச்சை செயலாக தொடர் பழக்கத்தால் மாறிவிடுகிறது. இந்த அமைப்பும் மரம் வளர்ப்பதை ஒரு அனிச்சை செயலாக மாற்ற முயலுகிறது. அது இதை ஒரு வாழ்வியலாக கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நீங்கள் காணொளியில் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு திருமண நாள், பிறந்த நாள், பெற்றோர்களுடைய நினைவு நாள், இப்படி வாழ்வியலோடு நாம் இதை அனிச்சை செயலாக இணைத்து விட்டிருக்கிறோம். இதான் மற்ற அமைப்புக்கும் நம்ம அமைப்புக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம். அப்போ இது தொடர்ந்து வரும்பொழுது இது தலைமுறை தலைமுறையாக இந்த மரம் வளர்ப்பதை ஒரு அனிச்சை செயலாக மாறிவிடும். அது ஒரு சடங்காக மாறிவிடும். இப்போ திருமண நிகழ்வு நம்முடைய தமிழர்கள் மரம் நட்டு திருமணம் செய்து கொள்வது அப்படிங்கிற பழக்கத்தை வச்சுருந்தாங்க. ஆனால் அது காலத்தால் மருவி அது மூர்த்தக்கால் போடுறதை கொண்டு போய் ஜன்னலில் சொருகிட்டு அது மரம் வளர்த்துறேன் அப்படின்ட்டு சடங்காக போயிடுச்சு. ஆனால் இப்போ இங்கே வனம் அமைப்பு இப்படி எதையெல்லாம் நாம் காலத்தால் இழந்துட்டோமோ அதையெல்லாம் வருங்கால சந்ததிகளுக்கு மீட்டுருவாக்கம் செய்வது தான் இந்த அமைப்பினுடைய வேலை. நான் ரெண்டு பேர்த்துக்கும் நான் இறைவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணுவேன், அவங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுத்துடாத கடவுளேன்னு. ஏன்னா அவ்வளவு அற்புதமாக இந்த வான் அமுதம் அப்படின்னு சொல்லி நீரின்றி அமையாது உலகு. இந்த உலகத்தில் தண்ணி இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, பூஜை நடக்காது, நீங்கள் ஒன்றுமே இருக்காது, நீரின்றி அமையாது உலகம். அப்போ இந்த நீருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இந்த ரெண்டு பசங்களும் அவ்வளவு நல்லா வேலை பார்க்குறாங்க. அவங்கள நாம் என்கரேஜ் பண்ணணும். இப்போது தம்பி நிதிஷ் ஒரு செய்தி உங்களுக்கு சொன்னார், மொபிலிட்டி காஸ்ட் என்று சொன்னார். அட, நாம் குடிக்கிற தண்ணிக்கு மொபிலிட்டி காஸ்ட்னு ஒன்று இருக்குது. அது எனக்கு இப்போ தான் ஆச்சரியமாக இருந்தது அவர் சொன்ன இது. பாருங்க, இப்போ அத்திக்கடவு தண்ணியாக அவிநாசி அத்திக்கடவு எதுவாக இருந்தாலும் அதுக்கு எவ்வளோ பெரிய மோட்ரு, அதாவது ஆயிரக்கணக்கான கேவிஏ இருக்கிற மோட்டரில் பம்ப் பண்ணி அது பெரிய பெரிய குழாய்களை பதிச்சு அப்புறம் கொண்டு வந்து இங்கே சேர்த்துறக்கு அதுக்கு அந்த மொபிலிட்டி காஸ்ட்டு கூடிடுது. இது அவனவனான் வீட்டில் பெய்கிற மழையை சேகரித்து வச்சா என்ன சிரமம் அதில்? ஒரு தூய்மையான தண்ணியை டிச்சில் விட்டுறோம். அப்புறம் ஒரு பெரிய மொபிலிட்டி காஸ்ட்டு கொடுத்து கொண்டு வந்து ஆர்ஓ பண்ணி அது எத்தனையோ அதில் யூவி பண்ணி நம்ம இப்போ குடிக்கிறோம். அதில் இந்த பிளாஸ்டிக் can water இப்போ எங்கே பார்த்தாலும் பிரபலமாகி போச்சு. அதில் நேற்று போன வாரம் இங்கே டேட்டா டைரக்டர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் ஸ்வீடனில் போய் படிச்சுட்டு வந்து இங்கே பணியா, எல்லாம் தன்னார்வ தொண்டர்கள், இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கிடையாது, தன்னார்வ தொண்டர்கள் இவங்கெல்லாம். அந்த தம்பி ஒரு செய்தி சொல்கிறாரு, நீங்கள் தொடர்ந்து பிளாஸ்டிக்கில் ஒரு தண்ணியோ இல்லை பொருளையோ தொடர்ந்து பயன்படுத்திகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மைக்ரோ பிளாஸ்டிக்னு சொல்கிறார். கண்ணுக்கே தெரியாத பிளாஸ்டிக் உங்களை அறியாமல் உங்கள் உடம்புக்குள்ளே போச்சுன்னா அது கேன்சரை கொடுக்குது. அதனால் பிளாஸ்டிக்கை நீங்கள் தவிருங்கள். உணவுப் பொருள் சாப்பிட்றதில்ல, நீங்கள் சேரில் உட்காடுறீங்க, நோ ப்ராப்ளம். உள்ளே என்ன போகுதோ அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக்கில் இல்லாமல் பார்த்துக்குங்க அப்படின்னு போன வாரம் அந்த தம்பி சொன்னார். அப்போது நம்ம இன்றைய தேவை நமக்கு விழிப்புணர்வு தான். அதனால் அந்த விழிப்புணர்வை ஒரு இயக்கமாக, இதை ஒரு மக்கள் இயக்கமாக செய்து வருகிறது. அடுத்தது ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். டைம் ஆயிடுச்சு. இப்போ நான் சொன்னேன், செயலில் ரெண்டு செயல், அனிச்சை செயல் ஒன்று, இச்சை செயல் ஒன்று. அதே மாதிரி நம்முடைய காரியங்கள் அதுவும் செயல்தான். கர்மான்னு சொல்லுவாங்க. கர்மான செயல். அந்த கர்மாவுமே ரெண்டு விதமாக இருக்கு. ரெண்டு விதமாக வேலையை பகவான் கிருஷ்ணர் சொல்கிறார். காமிய கர்மம், நிஷ்காமிய கர்மம். இப்போ காமிய கர்மத்துக்கு நாம தான் பொறுப்பு. இப்போ நீங்கள் அங்கிருந்து ஒரு வண்டி எடுத்துகிட்டு வர்றீங்க, போய் ஒரு பக்கம் வசூலுக்கு போகிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு காரியத்துக்கு போகிறீங்க, காலையில் எழுந்திரிச்சு பொழுது வரைக்கும் உங்கள் வேலைகளை எல்லாம் பார்க்குறீங்க. இதெல்லாம் வந்து காமிய கர்மம். சுயநலத்திற்காக செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் காமிய கர்மம். ஒரு பொது நலத்திற்காக ஒரு காரியத்தை செய்கிறோம்னு வைங்க, அதுக்கு பேர் நிஷ்காமிய கர்மம். வேலை தான் ரெண்டுமே. மரம் நடுறதும் ஒரு வேலை தான், மழைநீர் சேகரிப்புக்காக அவர் போய் வேலை பார்க்குறதும் ஒரு வேலை தான். அதில் அவர் பலனை எதிர்பார்த்து செய்தால் அதுக்கு பேர் காமிய கர்மம். அது கடவுள் பக்கத்தில் வரமாட்டார். அது செயலுக்கு விளைவாக அவர் ஒதுங்கி நின்றுக்குவார். நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும். ஆனால் ஒரு நிஷ்காமியம் செய்தால் கடவுள் உங்களுக்கு முன்னாடி போயிட்டுருப்பார். ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. இப்போ காளி வேலம்பட்டு குட்டையில் நாங்கள் பனை நாற்றுக்கள் நட்டு சொட்டு நீர் போட்டிருக்கிறோம். இதை ஏதாவது எதிர்பார்த்து செய்தோமா நாளைக்கு இது பலன் கொடுக்கும், இதில் வர்ற வரும்படி வச்சு நாம் ஏதாவது பொழைச்சிக்கலாம்னு ஏதாவது எதிர்பார்த்து செய்தோமா வனம் அமைப்பு இல்லை.
அப்போது ஒரு பலனை எதிர்பார்க்காமல், ரொம்ப அழகாக எங்கள் விழிப்புணர்வு இயக்குனர் சொன்னார், அந்த ஓட்டை அடைச்ச கதை, படகுல ஓட்டை அடைச்ச கதை. அவர் எதிர்பார்க்கல, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த படகினுடைய ஓட்டையை அடைச்சதாக கதை சொன்னார். அப்போ அந்த எதிர்பார்ப்பில்லாத ஒரு செயலுக்கு கடவுள் வந்து நமக்கு முன்னாண்ட போயிட்டுருக்கிறார். இதைய இயேசு சொல்கிறார். நீங்கள் நிறைய வாகனத்தில் எழுதியிருக்கு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். பைபிளில் ஒரு வாசகம் இருக்கு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீ ஒரு பிரதிபலன் எதிர்பாராமல் ஒரு காரியத்தை செய்தால் இறைவன் உனக்கு முன்னாண்ட போயிட்டுருப்பார். இதைய திருவள்ளுவரும் சொல்கிறார். இங்கே வனம் அமைப்பில் எழுதி போட்டிருக்கிறோம், எத்தனை பேர் அதை படிச்சீங்கன்னு தெரியல. குடி செய்வல் என்ற ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். குடி செய்வல் என்றால் பொதுக்காரியம், பொதுப்பணி. யார் ஒருவர் பொது காரியத்தில் செய்கிறார்களோ அவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். வேட்டியை மடித்து கட்டிட்டு கடவுள் முன்னுக்கு போவாராம். இது திருவள்ளுவர் சொல்கிறார். அது பொய்யா மொழி. இது வரைக்கும் திருவள்ளுவர் சொன்னது பொய்த்து போனதே இல்லை.
ஊடகத்துறை இயக்குனர் MTel திரு என் மகேஸ்வரன் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. வனம் இணைச் செயலாளர் திரு KM Eswaramoorthy அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
யூடியூபில் sky media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.